ஹாய் சோல்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, vallalar 1874லிருந்து என்ன செய்து கொண்டுள்ளார், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சுமார் 150 வருடங்களாக என்ன செய்து கொண்டுள்ளார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் மேலும் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுத்த சன்மார்க்கத்தில் வந்து இந்த சமய நூல்களான thiruvasagam, thirumanthiram, thevaram இது போன்ற நூல்கள் உண்மையில் தேவையா அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம எப்படி சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளே வந்தோம் அப்படின்னு எப்பாச்சும் திங்க் பண்ணி பார்த்துருக்கீங்களா? மேலும் நம்ம ஏதோ போன பிறவியில் வந்து தவம் செஞ்சுட்டோ அல்லது சக்தி சத்தர்களாக இருந்துட்டோ இல்லை ஐவர் ஆதிகளாக இருந்துட்டோ எல்லாம் சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளே நம்ம வரலைங்க. சரிங்களா? ஸோ நம்மெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 150 வருடங்களுக்கு முன்னாடி வள்ளல் பெருமானோட இருந்திருக்கோம். சரிங்களா? ஸோ அவர் கூட இருந்த நாட்டுக்கு தான் நம்ம சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளேயே இப்போ நம்ம வந்திருக்கோம். ஸோ இதை வந்து vallalar வந்து ஒரு லெட்டரில் குறிப்பிடுறாருங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு அந்த லெட்டரை படிக்கிறேங்க. எனக்கு உலக அறிவு தெரிந்தது தொட்டு எனது தந்தையார் திருவருளை நான் அடையும் வரையில் என்னுடன் பழகியும் என்னை நம்பி அடுத்தும் என்னை கேள்வியால் விரும்பியும் எனக்கு உரிமைப்பட்டும் இருந்து இறந்தவர்களை எல்லாம் எழுப்பிக் கொடுத்து சமரச சன்மார்க்க சங்கத்தை விருத்தி செய்விக்க திருவுள்ளத்து கருதிய பெருங்கருணை வள்ளல் சாலைக்கு உரியவர்களாகி இருந்தும் அவநம்பிக்கையுடன் இருக்கின்றவர்கள் விஷயத்திலும் இந்த உபகாரம் செய்தருள்வார். ஆனால் அவர்கள் சன்மார்க்க சங்கத்திற்கு மாத்திரம் அருகராகார்கள். ஆகலின் நம்பிக்கையுடன் இருங்கள், பெரிய களிப்பை அடைவீர்கள். இது சத்தியம், இது சத்தியம். இப்படிக்கு சிதம்பரம் ராமலிங்கம். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து நம்ம கொஞ்சம் சத்விசாரம் பண்ணி பார்த்தா என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, vallalar கூட அவரோட பழகி இருந்தவர்களும் அவரோட நம்பிக்கையாக அவரவே vallalar அப்படின்னு நம்பிக்கையாக இருந்தவர்களும், அதுக்கப்புறம் அவரை வந்து விரும்பி கேள்வியாய் கேட்டவர்களும், அதுக்கப்புறம் உரிமைப்பட்டும் இருந்தவர்களும், இப்படி இருந்து இறந்து போனவர்களை தான் எழுப்பி கொடுத்து சமரச சன்மார்க்க சங்கத்தை விருத்தி செய்விப்பேன் அப்படிங்கிறத நல்லா தெளிவாகவே சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ இப்போ இதிலிருந்தே நமக்கு ரொம்ப கிளியராகவே புரியுது இல்லைங்க. ஸோ நம்மெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா vallalar கூட இருந்திருக்கோம், அவர் கூட இருந்து இறந்து போயிருக்கோம். ஸோ நம்மளை தான் வந்து மறுபடியும் எழுப்பி கொடுத்து இந்த சமரச சன்மார்க்க சங்கத்தை விருத்தி செய்து கொண்டுள்ளார். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டை நம்ம இன்னும் கொஞ்சம் டீகோட் பண்ணி பார்க்கணுங்க. அந்த ஸ்டேட்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா, சாலைக்கு உரியவர்களாகி இருந்தும் அவநம்பிக்கையுடன் இருக்கின்றவர்கள் விஷயத்திலும் இந்த உபகாரம் செய்தே அருள்வார். ஆனால் அவர்கள் சன்மார்க்க சங்கத்திற்கு மாத்திரம் அருகராகார்கள் அப்படிங்கிறாருங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள்ஸை வந்து வள்ளல் பெருமான் எழுப்பி கொடுத்துருக்காருங்க. ஸோ ஒருத்தங்க யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சாலைக்குரியவர்களாக இருந்திருக்காங்க, ஆனாலும் அவர் சொன்ன அந்த பிரின்சிபல்ஸ்லாம் அவநம்பிக்கையுடன் இருந்திருக்காங்க. ஸோ இன்னொரு டைப் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாலைக்கும் உரியவர்களாக இருந்திருக்காங்க, அவர் சொன்னதுக்கும் நம்பிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள்ஸை தான் இப்போ எழுப்பி கொடுத்து சுத்த சன்மார்க்கத்தை நடத்தி கொண்டுள்ளார். சரிங்களா?
ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா சாலைக்கு உரியவர்கள்னு இவர் யாரை சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா புலை குலை தவிர்த்துட்டு ஜீவகாருண்யம் படி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சாலைக்கு உரியவர்கள். ஓகேங்களா? ஆனால் இவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள், ஸோ இதெல்லாம் விடாமல் வச்சுட்டு இருந்தவங்க. ஓகேங்களா? ஸோ இவர்களெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சன்மார்க்க சங்கத்திற்கு அருகராகார்கள் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ இப்போவே உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். இப்போ கரண்ட்டாக சுத்த சன்மார்க்கத்திலே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டைப் ஆஃப் பீப்புள்ஸ் இருப்பாங்க. ஒரு டைப் ஆஃப் பீப்புள்ஸ் எப்படி இருப்பாங்க பார்த்தீங்க அப்படின்னா arutperumjothi ஆண்டவர், vallalar, திருவருட்பா அப்படின்னு இருப்பாங்க. இன்னொரு டைப் ஆஃப் பீப்புள்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா arutperumjothi ஆண்டவர், vallalar, திருவருட்பா, thiruvasagam, thirumanthiram அப்படின்ட்டு ஒரு டைப்பில் இருப்பாங்க. ஸோ இதில் தான் வந்து ரெண்டு type of category of peoples பிரிகிறாங்க. இவங்க பிரியறதுக்கு காரணம் வந்து இப்படி தான். ஏன்னா vallalar கூட இருந்தப்ப சில பேர் வந்து நம்பிக்கையுடன் இருந்திருக்காங்க, சில பேர் வந்து இந்த சுத்த சன்மார்க்கத்தில் நம்பிக்கையாக இல்லை. ஸோ அதனால தான் வந்து அவங்க மற்ற மார்க்கத்தையும் நம்பிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருந்தவர்களையும் vallalar எழுப்பி கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி எழுப்பி கொடுத்த நாட்டுக்கு தான் வந்து கரண்ட்டாக வந்து அவங்க vallalar arutperumjothi ஆண்டவர் அக்செப்ட் பண்ணிட்டாலும் இன்னும் அந்த சமய வாடையிலிருந்து விடாமல் இருக்காரு. ஸோ வள்ளல் நீங்கள் வந்து புலைக்கொலை தவிர்த்து ஜீவகாருண்யத்தில் நின்னா மட்டுமே வந்து நீங்கள் வந்து சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளே வந்துட்டதாக பொருள் கிடையாதுங்க. ஸோ vallalar என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம் ஆசாரமம் முதலிய உலகசார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாவண்ணம் அருள் செய்தல் வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாக என்ன சொல்றாருன்னா சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள். ஸோ இதைத்தான் அவர் சொல்றாரு. ஸோ இதெல்லாத்தையும் நீங்கள் முழுசாக விட்டால் மட்டும்தான் சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளேயே வர முடியும். ஓகேங்களா? ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா vallalar என்ன சொல்லியிருப்பார்னா இறுதியாக என்ன சொல்லியிருப்பார்னா கடை விரித்தோம் கொள்வார் இல்லை கட்டி கொண்டோம் அப்படின்னு சொல்லியிருப்பார். யாருமே வர தேற மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பார். ஆனால் இப்போ பாருங்க, எத்தனையோ பேர் சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளே வந்துட்டாங்க. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா 150 வருடங்களாக ஐந்தொழில் பண்ணி நம்மளெல்லாம் வந்து இந்த சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளே வர வச்சு கொண்டுள்ளது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வள்ளல் பெருமான் தான். சரிங்களா? ஸோ நம்ம சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளே வந்த ஒரே ரீசன் என்ன அப்படின்னா 150 வருடங்களுக்கு முன்னாடி வள்ளல் பெருமான் கூட இருந்திருக்கும். சரிங்களா? இப்போ நீங்களே ஒன்று திங்க் பண்ணி பாருங்கள். ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளே வரும்போது ஒரு 45 ஒரு 50 வயசுல தான் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 20-25 வயசுலேயே வந்து சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளே வந்திருப்பாங்க. இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா 4 வயசு 5 வயசு குழந்தையே வந்து arutperumjothi ஆண்டவரை பற்றியும் சுத்த சன்மார்க்கத்தை பற்றியும் தெரிஞ்சுக்குது. இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா நம்ம சுத்த சன்மார்க்க முயற்சியில் இருந்து இறந்து போன பிறகு vallalar மறுபடியும் நம்மளை வந்து இந்த மனித பிறவியில் பிறக்க வச்சு சன்மார்க்க சங்கத்தை விருத்தி செய்து கொண்டுள்ளார். ஸோ இப்போ உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் vallalar என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறது. சரிங்களா? மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போன பதிவிலேயே பார்த்துருந்தோம், இந்த ஐவராதிகள், அதாவது பிரம்மா, விஷ்ணு, ஈஸ்வரன், சதாசிவம், ருத்ரர் இவர்களெல்லாம் தங்களோட தொழில்களை கரெக்டாக பண்ணாமல் அருள் விளக்காமல் விட்டுட்டாங்க. ஏன்னா அவர்களும் இந்த ஆணவத்தில் வந்து நான் தான் கடவுள் அப்படிங்கிற மாதிரி நம்மளை இவ்வளோ நேரம் அப்படியே கீழே அவங்க கீழேயே வச்சுருந்தாங்க. ஸோ இவங்க தங்கள் தொழில்களை கரெக்டாக பண்ணாத நாட்டுக்கு தான் எதுலேயுமே எனக்கு இச்சை இல்லை அப்படின்னு சொன்ன vallalar arutperumjothi ஆண்டவர்கிட்ட ஐந்தொழில் நான் புரிந்துலகில் அருள் விளக்க வேண்டும் அப்படின்னு கேட்டு அந்த ஐந்தொழில் ஆற்றலை வாங்கி இப்போ நம்மளை எல்லாத்துக்கும் அருள் விளக்கி கொண்டுள்ளார். சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மெல்லாம் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 150 வருடங்களுக்கு முன்னாடி வள்ளல் பெருமான் கூட இருந்தவர்கள். அவங்க கூட அவரோட இருந்த நாட்டுக்கு தான் இப்போ நமக்கு சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளே வர சான்ஸே கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நல்லா தெளிவு பெற்றுக்கொள்ளுங்கள். ஸோ நெக்ஸ்ட் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சுத்த சன்மார்க்கத்தில் எதுக்கு இந்த சமய நூல்களான thiruvasagam, thirumanthiram, thevaram இந்த போன்ற நூல்கள் உண்மையிலேயே தேவையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதை பார்க்கறதுக்கு முன்னாடி vallalar வந்து இந்த நூல்களை பற்றி ஃபஸ்ட்டு என்ன சொன்னார், அதுக்கப்புறம் இறுதியாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு அவர் என்ன சொல்லியிருந்தார், ஏன்னா அவர் ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா சைவ சமயத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். ஸோ அப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது அவர் என்ன சொல்லியிருந்தார், அதுக்கப்புறமா அவர் சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவர் இந்த நூல்களை பற்றி என்ன சொன்னார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணிக்க வாசகரை பற்றி. சரிங்களா? ஸோ vallalar வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து சைவ சமயத்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தார். ஸோ சைவ சமயத்தில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கும்போது மாணிக்க வாசகரை தான் தன்னோட குருவாக வச்சுருந்தாருங்க. ஸோ மாணிக்க வாசகரை பற்றி vallalar என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, வான் கலந்த மாணிக்க வாசகா நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நிற்கர பஞ்சற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து என் ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே அப்படின்னு மாணிக்க வாசகரை பற்றி சொல்கிறாருங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா vallalar வந்து சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா மாணிக்க வாசகரை பற்றி என்ன சொல்கிறாருன்னு நான் படிக்கிறேங்க. மாணிக்கவாச சுவாமிகளும் 63 நாயன்மார்களும் மனிதர் அல்லர். தத்துவங்கள் தேவாரம் thiruvasagam முதலியவைகள் மேற்குறித்தவர்கள் பாடினவல்ல. சித்தர்கள் சில சித்துக்களை குறித்து கற்பனையாக செய்த சரித்திரம். அதற்கு மேற்கோள் வேண்டுவதில் பொருட்டு சில பாடலும் செய்து புராணத்தில் மேற்குறித்தபடி பெயரிட்டு அவர்கள் செய்ததாக பரியம் செய்ததே தவிர உண்மை அல்ல. இவற்றுக்குரிய தாத்பரியங்களும் உண்மைகளும் சுத்த சன்மார்க்கத்தில் பகிரங்கமாய் இனி வெளிப்படும் அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா 1873 பேருபதேசத்தில் என்ன சொல்றாருன்னு பாருங்க. சைவம் வைணவம் முதலிய சமயங்களிலும் வேதாந்தம் சித்தாந்தம் முதலிய மதங்களிலும் லட்சியம் வைக்க வேண்டாம். அவற்றில் தெய்வத்தை பற்றி குழுக்குறியாக குறித்திருக்கின்றதே அன்றி புறங்கவி சொல்லவில்லை. அவ்வாறு பயிலுவோமேயானால் நமக்கு காலமில்லை. ஆதலால் அவற்றில் லட்சியம் வைக்க வேண்டாம். ஏனெனில் அவைகளில் அச்சமய மதங்களிலும் அற்ப பிரயோஜனம் பெற்று கொள்ளக்கூடுமே அல்லது ஒப்பற்ற பெரிய வாழ்வாகிய இயற்கை உண்மை என்னும் ஆன்ம லாபத்தை பெற்று கொள்கின்றதற்கு முடியாது. ஏனெனில் நமக்கு காலமில்லை. மேலும் இவைகளுக்கெல்லாம் சாட்சி நானே இருக்கின்றேன். நான் முதலில் சைவ சமயத்தில் லட்சியம் வைத்து கொண்டிருந்தது இவ்வளவென்று அளவு சொல்ல முடியாது. அது பட்டின சாமிகளுக்கும் வேலாயுத முதலியாருக்கும் இன்னும் சிலருக்கு தெரியும். அந்த லட்சியம் இப்போது எப்படி போய்விட்டது பார்த்தீர்களா? அப்படி லட்சியம் வைத்ததற்கு சாட்சி வேற வேண்டியதில்லை. நான் சொல்லியிருக்கின்ற திருவருட்பாவில் அடங்கியிருக்கின்ற தோத்திரங்களே போதும். அந்த தோத்திரங்களையும் மற்றவர்களுடைய தோத்திரங்களையும் சபைக்கு கொண்டு வந்தால் அவைகளை சாட்சி சொல்லிவிடும். ஏன் அவ்வளவு மிகுந்த அழுத்தம் எனக்கு அப்போது இருந்ததென்றால், அப்போது எனக்கு அவ்வளவு கொஞ்சம் அற்ப அறிவாக இருந்தது அப்படின்னு சொல்றாருங்க. vallalar வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக தெளிவாகவே நமக்கு சொல்லிட்டார், இதுலலாம் லட்சியம் வைக்க வேண்டாம், சைவத்திலே ஆகட்டும் வைணவத்திலே ஆகட்டும் எதுலேயுமே லட்சியம் வைக்க வேண்டாம்னு சொல்லும் போது சைவத்தோட நூலான திருவாசகத்தை மட்டும் நம்ம ஏன் லட்சியம் வச்சு இன்னும் அதை வந்து பிடிச்சி கொண்டு இருக்கோங்கிறது தெரியல. நீங்களே அதை வந்து திங்க் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா vallalar வந்து வடிவுடை மாணிக்க அம்மையை பற்றி சொல்லியிருந்தார், சிவபெருமானை பற்றி சொல்லியிருந்தார், முருகப்பெருமானை பற்றி பாடியிருந்தார். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 5 திருமுறைகள் இவங்களை பற்றி தான் இருக்குது, சமய தெய்வங்களை பற்றி தான் இருக்குது. ஏன் அப்படின்னா அவர் வந்து சைவ சமயத்தில் இருந்தார், அதனால் அந்த மாதிரி பாடல்கள் இருக்குது. இதைத்தான் கடைசியாக vallalar என்ன சொல்கிறாரு, எனக்கு அப்போது அற்ப அறிவாக இருந்தது அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார். அந்த 6000 பாடல்கள் திருவருட்பா 5ஆம் திருமுறை வரைக்கும் இருக்கிற அந்த 6000 பாடல்களும் எனக்கு அற்ப அறிவாக இருந்ததுன்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாரு. ஸோ ஆனால் நம்ம இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த பாடல்கள்லாம் எடுத்து vallalar இவங்களை தான் சொல்லியிருக்காரு, vallalar தான் அப்படி சொல்லியிருக்காருன்னு இன்னும் நம்ம தெளிவு பெறாமல் இருக்கோம். இனியாவது இதை தெளிவு பெற்றுக்கொள்ளுங்கள், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சிவாய நம. ஸோ இதை பற்றி ஒரு லெட்டரில் எழுதுறாருங்க. இது எப்போ எழுதுறாருன்னா 20/9/1864 அப்போ எழுதுறாருங்க. ஸோ அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிவாய நமவென்று சிந்திப்பாருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அப்படின்னு எழுதுறாருங்க. ஸோ சிவாய நமத்தை பற்றி பார்த்தீங்க அப்படின்னா திருவருட்பா 5ஆம் திருமுறையில் ஒரு பாடல் எழுதுறாருங்க. அந்த பாடலை படிக்கிறேன். பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும், பிள்ளையை பெறும் தாய் மறந்தாலும், உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும், உயிரை மேவிய உடல் மறந்தாலும், கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும், கண்கள் இன்று இமைப்பது மறந்தாலும், நற்றவத்தவர் உள்ளிருந்தோகும் நமச்சிவாயத்தை நான் மறவேனோ அப்படின்னு சொன்னவர் தான் 1873 என்ன சொல்றாருன்னு நான் படிக்கிறேன், சரிங்களா? சமய மதங்களில் தெய்வத்தினது உண்மையை குழுக்குறியால் குறித்து அக்குறிப்பையும் வெளிப்படையாக காட்டாது சிவாய நம என்றும் நமச்சிவாயம் என்றும் இது போன்று அனந்த வர்ணங்களை சேர்த்து 1 2 3 5 6 8 10 13 15 16 24 முதலிய சங்கையின் மந்திரங்களாய் அமைத்து வழங்கி வருவிக்க விட்டு நடந்து வருகின்றது. அவ்வமந்திரங்களின் அர்த்தம் பலவாக விரியும் அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ இதில் vallalar என்ன சொல்ல வர்றாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த சிவாய நமமாகட்டும் இல்லை நமச்சிவாயமாகட்டும், ஸோ இந்த மந்திரங்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உண்மை கடவுளான arutperumjothi ஆண்டவரை பற்றி வெளிப்படையாக காட்டலை. ஸோ அதனால் இந்த மந்திரங்கள் எல்லாம் தேவையில்லை அப்படிங்கிறது தான் vallalarோட மெயின் ஸ்டேட்மெண்ட்டே. ஸோ இதை சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாரு, நமக்கு மகா மந்திரத்தை உபதேசிக்கின்றார். அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் படிக்கிறேங்க. நமக்கு முன் சாதனம் கருணை ஆதனினாலே ஆண்டவர் முதற் சாதனமாக arutperumjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperumjothi என்னும் திருமந்திரத்தை வெளிப்படையாக எடுத்துக்கொண்டார் அப்படின்னு சொல்றாரு. ஸோ எல்லாம் வல்ல arutperumjothi ஆண்டவர் வந்து எடுத்துக்கொண்ட அந்த மந்திரம் மகாமந்திரம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா arutperumjothi arutperumjothi தனிப்பெரும் கருணை arutperumjothi. ஸோ இது மூலியமாக தான் நம்ம arutperumjothi ஆண்டவரை அணுக முடியும். சரிங்களா? மேலும் பார்த்தீங்க அப்படின்னா vallalar வந்து 2.5 வருஷமாக தான் சுத்த சன்மார்க்கத்தையே போதிச்சிருக்காரு. ஸோ இதை வந்து பேருபதேசத்தில் சொல்கிறாரு. 2.5 வருஷமாக நான் சொல்லி கொண்டு வந்தேன், இனி சொல்பவர்கள் சினனால் தடைப்பட்டிருப்பார்கள், இனி நீங்கள் இதுவரைக்கும் இருந்தது போல் இராதீர்கள், இது கடைசி வார்த்தை அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட்டை vallalar எப்போ சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1873 அக்டோபர் மாதத்தில் சொல்கிறாரு. ஸோ இது என்ன சொல்கிறாரு, 2.5 வருஷமாக தான் நான் சொல்லி கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்படி பார்த்தோம் அப்படின்னா 1871 இருந்து தான் vallalar வந்து சுத்த சன்மார்க்கத்தையே வந்து போதிச்சிருக்கார். சரிங்களா? ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா vallalar வந்து 1865 சன்மார்க்க சங்கத்தை நிறுவறாரு இல்லைங்க. ஸோ அதுக்கு அவர் என்ன பேர் வைக்கிறாருன்னா சமரச வேத சன்மார்க்க சங்கம் அப்படின்னு தான் 1865 பேரை வைக்கிறாரு. ஸோ அப்படி வச்சவர் 18/7/1872 ரீநேம் பண்ணுறாரு. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை நான் உங்களுக்கு படிக்கிறேன். அன்புடைய நம்பவர்களுக்கு வந்தனம். இன்று தொடங்கி சபைக்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை என்றும், சாலைக்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை என்றும், சங்கத்திற்கு சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் என்றும் திருப்பெயர் வழங்குதல் வேண்டும் அப்படின்னு சொல்றாருங்க. 1865 இனிஷியலாக அவர் ஸ்டார்ட் பண்ணது வேத சன்மார்க்க சங்கம் தான். சரிங்களா? ஏன்னா vallalar அப்போ வந்து சமயத்தில் தான் இருந்தார். 1871க்கு அப்புறமா தான் சமரச சுத்த சன்மார்க்கத்தை பற்றி அவரே வந்து வெளிப்படையாக மக்களுக்கு போதிக்கிறார். சரிங்களா? ஸோ அதனால தான் 1872 அப்போ என்ன பண்ணுறாரு, பேரை ரீநேம் பண்ணி இது வந்து வேத சன்மார்க்கம் கிடையாதுப்பா, இது சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? ஸோ vallalar வந்து வெறும் 2.5 வருஷம்தான் வந்து சுத்த சன்மார்க்கத்தையே போதிச்சிருக்கார். அதை வந்து ரொம்ப தெளிவாக இருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி அவரோட பாடல்களெல்லாம் எடுத்துக்கிட்டு vallalar வந்து அதை சொன்னார், இந்த சாமியை பற்றி அப்படி சொன்னாருன்னெலாம் நீங்கள் எடுத்துக்காதீர்கள். அப்போ அவர் வந்து சமயத்தில் இருந்தார், அதை தான் வந்து அவர் எனக்கு அப்போது அற்பறிவாக இருந்ததுன்னு சொல்லி முடிச்சிட்டார் பேருபதேசத்தில். சரிங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கொஞ்ச காலமாக வந்து எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த thiruvasagam திருமந்திரத்துலலாம் வந்து இறைவன் வந்து ஜோதி ஜோதின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களும் arutperumjothi ஆண்டவரை பற்றி தான் சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இவங்க மட்டும்தான் இறைவன் வந்து ஜோதியாக உள்ளார் அப்படின்னு சொன்னார்னா இல்லை, ஜீசஸும் தான் பைபிளில் சொல்கிறாரு, இறைவன் ஒளியாக இருக்கின்றான், அவனிடம் எல்லளவும் இருள் இல்லை அப்படின்னு ஜீசஸுமே சொல்கிறாரு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முகமது நபி கூட சொல்கிறாருங்க. குரானில் என்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்க, அல்லாஹ் வானங்கள் மற்றும் பூமியின் ஒளி அப்படின்னு அவருமே சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ சுத்த சன்மார்க்கத்தில் ஃபாலோ பண்ணுற நமக்கு வந்து இவங்கெல்லாம் இவங்களை ஜோதின்னு சொல்லிட்டாங்க, இவங்க ஒளின்னு சொல்லிட்டாங்க, இவங்க எல்லாமே arutperumjothi ஆண்டவரை தான் சொல்கிறாங்க அப்படின்லாம் நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. ஸோ இவங்களை பற்றி vallalar வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இங்கே முக்கியம். சரிங்களா? ஸோ vallalar இவங்களை பற்றி எதில் சொல்லியிருக்காருன்னா, சன்மார்க்க பெரும்பதி வருகை அப்படிங்கிற ஒரு லெட்டரில் 12/4/1871 அப்போ சொல்கிறாருங்க. ஸோ அதை நான் உங்களுக்கு படிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இதற்கு முன் சமய சாத்திர புராணங்களில் வந்ததாக சொல்கின்ற பலவகைப்பட்ட ஏற்பாட்டு கர்த்தர்கள், மூர்த்திகள், கடவுளர், தேவர், அடியர், யோகி, ஞானி முதலானவர்களில் ஒருவர் அல்ல. இப்படி சொல்லப்பட்ட எல்லா மூர்த்திகளும், எல்லா தேவர்களும், எல்லா கடவுளர்களும், எல்லா தலைவர்களும், எல்லா யோகிகளும், எல்லா ஞானிகளும் தங்கள் தங்கள் அனுபவங்களை குறித்து எதிர்பார்க்கின்றபடி எழுந்தருள்கின்ற தனித்தலைமை பெரும்பதி. இது உண்மையாயின் அந்த பதியின் அருளை நான் பெறுவேன், பெறுகின்றேன், பெற்றேன். என்னை அடுத்து தாங்களும் பெறுவதற்கு யாதொரும் தடையும் இல்லை. பெறுவீர்கள், பெறுகின்றீர்கள், பெற்றீர்கள், அஞ்ச வேண்டாம் அப்படிங்கிறாருங்க. ஸோ இதில் நல்லாவே புரிஞ்சிருக்கும், இது வரைக்குமே வந்து யாருமே வந்து உண்மை கடவுளான arutperumjothi ஆண்டவரை பார்க்கல அப்படிங்கிறத இதோட மீனிங். ஸோ உண்மை கடவுளான arutperumjothi ஆண்டவரை நமக்கு யார் இன்ட்ரோடியூஸ் பண்ணுறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா vallalar தாங்க இன்ட்ரோடியூஸே பண்ணுறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் படித்த சமய நூல்களாகட்டும், இல்லை தேவாரம், thiruvasagam, இல்லை thirumanthiram, இந்த நூல்கள்லையும் ஜோதின்னு சொல்லியிருந்தாலும் அது வந்து arutperumjothi ஆண்டவரை மீன் பண்ணலை அப்படிங்கிறது தான் இதோட ஸ்டேட்மெண்ட். ஏன்னா அவருங்க வந்து யாருமே வந்து உண்மை கடவுளான arutperumjothi ஆண்டவரை பார்க்கல அப்படிங்கிறத இவர் சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி சொல்லியும் நம்ம இன்னும் அந்த நூல்கள்லாம் லட்சியம் வைத்து கொண்டிருந்தால் நம்ம எப்படி சுத்த சன்மார்க்கத்துக்கு உரியவர்கள் ஆவோம்? சமய மதமே வேண்டான்ட்டாரு, அப்போ சமய நூல்கள் எதற்கு நமக்கு? நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருமந்திரத்தை பற்றி பார்க்கலாங்க. ஸோ திருமந்திரத்தை பற்றி vallalar ஸ்டார்டிங்கில் என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. இந்த மார்க்கம் உண்மை தெரிய வேண்டுமாகில் திருமந்திரத்தை கவனிக்கல் விளங்கும் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்கிறாருங்க. இன்னொரு இடத்துல என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. சாத்திரங்களில் சிறந்தது திருமூலர் thirumanthiram, இஃது மொத்தம் 8000, தோத்திரங்களில் சிறந்தது thiruvasagam, இவற்றை ஊன்றி பார்க்கவும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ இதில் பாருங்க, இந்த மார்க்கம் உண்மை தெரிய வேண்டுமாகில் திருமந்திரத்தை கவனிக்கல் விளங்கும் அப்படிங்கிறாரு. ஸோ ஃபஸ்ட்டு vallalar என்ன மார்க்கத்தை ஸ்டார்ட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸோ அந்த மார்க்கத்துக்கு தான் வந்து thirumanthiram. ஸோ அந்த வேத மார்க்கத்துக்கு தான் வந்து திருமந்திரத்தை ஊன்றி பார்க்கவும் அப்படின்னு சொல்கிறாருங்க. சரிங்களா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தோத்திரங்களில் சிறந்தது thiruvasagam னு சொல்கிறாரு. ஆனால் கடைசியாக அதை பற்றி என்ன சொல்கிறாரு? சித்தர்கள் சில சித்துக்களை குறித்து கற்பனையாக செய்த சரித்திரம் அப்படின்னு முடிச்சிட்டாரு. ஸோ இதெல்லாம் நம்ம படித்தோம்னா அற்ப சித்தியை தான் பெறுவோம் அப்படிங்கிறதையும் கடைசியாக சொல்லிட்டாரு. ஆனால் நம்ம இதை இன்னும் இதை தெளிவு பெறாமல் அதை போட்டு இதோட கன்ஃபியூஸ் பண்ணிவிட்டு இன்னும் மக்களை குழப்பிட்டு தான் இருக்கோம், நம்மளும் குழம்பி போய் தான் இருக்கோம். சரிங்களா? ஓகே. ஸோ இப்போது திருமூலர் வந்து என்ன நிலை அடைந்தார் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா thirumanthiram த்தில் வந்து அவர் சொல்லியிருக்காருங்க. ஓகேங்களா? என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நந்தி அருளாலே மூலனை நாடி பின் நந்தி அருளாலே சதாசிவனாயினேன், நந்தி அருளால் மெய்ஞானத்துள் நன்னினேன், நந்தி அருளாலே நான் இருந்தேனே அப்படின்னு சொல்கிறாருங்க. ஸோ இவர் வந்து நந்தி அப்படிங்கிற ஒருத்தர் அவர் அருளால் தான் இந்த சதாசிவ நிலை அடைந்தார் அப்படிங்கிறத திருமூலர் தெளிவாக சொல்கிறாரு. ஸோ இந்த நந்திக்கு பொருள் என்ன அப்படிங்கிறத நீங்களே வந்து டீகோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ திருமூலர் என்ன நிலை அடைந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சதாசிவ நிலை அடைந்தார் அப்படிங்கிறது thirumanthiram த்தில் அவர் தெளிவாக சொல்லிட்டார். ஸோ vallalar சதாசிவ நிலை அடைந்தவர்களை என்ன சொல்கிறாருன்னு பாருங்க. ஸோ அந்த பாடலை நான் படிக்கிறேன். தடையுறு பிரம்மன் விண்டு ருதிரன் மாசூரேன் சதாசிவன் விந்து நடையுறு பிரம்மம் உயர் பராசக்தி நவில் பரசிவம் எனும் இவர்கள் இடையுறு திருச்சிற்றம்பலத்தாடும் இடதுகார் கடைவிரல் நகத்தின் கடையுறு துகள்கள் என்று அறிந்தனன் அதர் மேற்கண்டனன் திருவடி நிலையே அப்படிங்கிறாரு. ஸோ இந்த சதாசிவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா arutperumjothi ஆண்டவரோட இடது காலில் இருக்கிற கடைவிரலில் இருக்கிற நகத்தில் இருக்கிற ஒரு அழுக்கு அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி உண்மைகளெல்லாம் வெளிப்பட்ட நாட்டுக்கு தான் vallalar என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஆறாம் திருமுறையை வந்து இப்போதைக்கு அச்சிட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் ரீசன் என்னென்னா, இதை புரிந்து கொள்கிற அளவுக்கு அப்போ வந்து பக்குவம் அவங்களுக்கு இல்லை. 150 வருஷம் ஆயிடுச்சு, இன்னுமே நம்ம இதை புரிந்து கொள்ளலை, கரெக்டுங்களா? ஸோ அப்போ இருந்தவங்க எப்படி இருந்திருப்பாங்க அப்படின்னு பாருங்கள். சரிங்களா? ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சதாசிவ நிலை அடைந்தாலே வந்து உங்களால் வந்து thirumanthiram மாதிரி ஒரு நூலை எழுத முடியும். ஓகேங்களா? ஸோ அதில் எந்தவித டவுட்டும் கிடையாது. ஆனால் சுத்த சன்மார்க்கம் நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருட்ஜோதி நிலைக்கு கூட்டிகிட்டு போகுதுங்க. ஸோ அருட்ஜோதி நிலைக்கு கூட்டிகிட்டு போகிற சுத்த சன்மார்க்கத்தை கொண்டு வந்துட்டு நம்ம சதாசிவ நிலையில் இருக்கிற thirumanthiram த்தோட லிங்க் பண்ணுறதுங்கிறது எவ்வளோ ஒரு அறியாமை அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா சுத்த சன்மார்க்கத்திற்கு வந்து ஒரு நூல் அப்படின்னு இருக்குது அப்படின்னா அது திருவருட்பா ஆறாம் திருமுறை மட்டும்தான். சரிங்களா? ஸோ அதுக்குள்ளே கொண்டு வந்துட்டு இந்த thiruvasagam த்தை நுழைக்கிறது, இந்த thirumanthiram த்தை நுழைக்கிறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. இதெல்லாம் வந்து சைவ சமயத்தோட நூல்கள். சரிங்களா? ஸோ இப்படி நுழைச்சு மக்களை கன்ஃபியூஸும் பண்ணாதீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு அதிலிருந்து வெளியே வாங்க. அப்போ தான் நீங்களே வந்து சுத்த சன்மார்க்கத்துக்கு உரியவர்கள் ஆவீர்கள் அப்படின்னு vallalar சொல்கிறாரு. ஓகேங்களா? ஏதோ புலைக்கொலை தவிர்த்தோர் மட்டுமே வந்து சுத்த சன்மார்க்கத்துக்கு வந்து உரியவர்கள் கிடையாது. சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் இதை மூணையும் விட்டுருக்கணும். அப்போ தான் நீங்கள் சுத்த சன்மார்க்கத்தில் உரியவர்கள் அப்படிங்கிறத முதல்ல அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ vallalar வந்து கரண்ட்டாக என்ன பண்ணிட்டு இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுத்த சன்மார்க்கத்தில் இருக்கிற துரிசை வந்து நீக்கி கொண்டுள்ளார். அதாவதுங்க, நானும் சுத்த சன்மார்க்கி தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இந்த சமய நூல்கள், சமய மார்க்கங்கள், இல்லை யோக மார்க்கங்கள் இதெல்லாம் பின்பற்றிட்டு நானும் சுத்த சன்மார்க்கி தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களோட துருசை நீக்கி கொண்டு உள்ளார். சரிங்களா? அதற்கான பதிவு தான் இந்த காணொலியும். ஓகேங்களா? ஸோ இனிமேலாவது நீங்கள் மற்ற மார்க்கங்கள்லேருந்து வெளியே வாங்க, சுத்த சன்மார்க்கத்தை முழுசாக பின்பற்றுங்க. ஸோ இதை தானேங்க vallalar சொல்கிறாரு, ஆடாதீர் அசையாதீர் வேறொன்றை நாடாரீர் சுத்த சன்மார்க்கத்தை சார்வீர் அப்படிங்கிறார்ல. அப்படி சொல்லியுமே நம்ம வந்து இன்னும் மற்ற மார்க்கங்களோட வாசனையிலேயே இருந்தால் எப்படி? அப்புறம் எப்படி சுத்த சன்மார்க்கத்துக்குரியவர்கள் நம்ம ஆவோம்? ஏங்க நமக்கு வந்து டைம் இல்லைங்க. எல்லாம் வல்ல arutperumjothi ஆண்டவர் வரார். சரிங்களா? யார் யாரெல்லாம் முழுசாக சுத்த சன்மார்க்கத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பெற வேண்டியதை பெற்றுக்கொள்வீர்கள். நீ இன்னும் இந்த சமய மார்க்கத்தெல்லாம் விடாமல் அப்படியே வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா arutperumjothi ஆண்டவர் வரப்ப முழு நிலை நீங்கள் அடைய மாட்டீர்கள். அப்போது பார்த்துக்கோங்க, பெரிய லாபம் போய்விடும். ஸோ சுத்த சன்மார்க்கத்தை சுத்தமாக வச்சுக்கோங்க, அதில் மற்ற மார்க்கத்தை நுழைக்காதீர்கள். ஓகேங்களா? ஸோ இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. ஓகேங்களா? arutperumjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperumjothi, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, சுத்த சன்மார்க்கம் உலகெல்லாம் பரவுக.